உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே. தொட்டு என் வாழ்வில் பகலே இல்லை, இன்றோடு உன்னை தேடி இழைத்து விட்டே. திசை கொன்றாய் தேடி செல்ல விழி நான்கும் இல்லை என்றால் கண்ணீரை சிந்தி சிந்தி.
என்னங்க இப்படி பார்க்குறீங்க?
எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா?
நீங்கள் தானே நம்ம ஊர் புள்ள மாதிரி தலை சீவ மாட்டீங்க, பூ வைக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க. அதான் ஆசைப்பட்டீங்களேன்னு இப்படி பண்ணிட்டு வந்தேன். உண்மையாகவே நல்லா இருக்கா?
உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்கீங்க.
ம், போதும், இப்படி பார்த்துட்டே இருக்காதீங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா?
பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தாங்க இருக்கீங்க.
இன்னைக்கு என்னால் வெளியில் வரவே முடியல தெரியுமா? கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தான் வந்தேன். சீக்கிரமாக போகணும், எப்படியும் தேடுவாங்க.
அதுக்குள்ளே போகிறத பற்றி பேசுகிறீங்க, இப்போ தானே வந்தீங்க.
இப்போ தான் வந்தேன். ஆனால் அம்மா இப்போல்லாம் நோட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே நடுவில் வந்து பார்த்தா உன் ரூமில் காணோம் அப்படின்லாம் கேட்குறாங்க. அதனால தான்.
அப்படியா? ம், சரி ஓகே, அப்போது கிளம்புங்க.
கிளம்புங்கன்னா என்கிட்ட ஏதோ கொடுக்கணும், என்கிட்ட ஏதோ சொல்லணும் அப்படின்னு சொல்லி தானே வர வச்சிங்க. என்ன கொடுக்கணும்னு கூட எனக்கு தேவையில்ல, என்ன சொல்லணும்னு சொல்லி வர வச்சிங்க, அதை சொல்லுங்கள். அதுவும் வந்ததுலேருந்து கையை ஏதோ இறுக்கமாக மூடி வச்சிருக்கீங்க. எனக்கு என்ன எடுத்துட்டு வந்தீங்க?
அது எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல. தப்பாக எதுவும் நினைக்க மாட்டீங்களே?
தப்பாலாம் எதுவும் நினைக்க மாட்டேன். என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன, கொடுங்க.
ம், கையை நீட்டுங்க. என்னங்க ஒரு மாதிரி பார்க்குறீங்க? தப்பா இந்த மாதிரி பொருளை கொடுத்தா?
இந்த மாதிரி பொருள் கொடுத்தா தப்புன்னு யாருங்க சொன்னா? இதுதாங்க கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம். எல்லாரும் லவ்வர்னு சொல்லலாம், என் ஆள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன கிஃப்ட் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் என்னை பொண்டாட்டியாக பார்க்குறேன்னு தான் சொல்லுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு முதல் கிஃப்ட்டும் பொண்டாட்டின்னு நினச்சி தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. நான் இப்படி ஒரு பொருள் வாங்கி தருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. நீங்கள் சொன்ன வார்த்தையை நிஜமாக்குற மாதிரி, என் மனசில் பதிய வைக்கிற மாதிரி, நான் தான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டீங்க.
எனக்கும் உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. ஆனால் என்ன வாங்குறதுன்னு தான் தெரியல. யோசிச்சுட்டே இருந்தேன். தேனுக்கு தாலி கூரை புடவை எல்லாம் வாங்க போனோம். அப்போ மாப்பிள்ளை வீட்டில் தான் எல்லாரும் எடுப்பாங்களாமே. எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்ன பண்ணணும்னு கேட்டேன். அப்போ தான் ஆச்சி சொன்னாங்க, மாப்பிள்ளை வீட்டில் மெட்டி கூரை புடவை எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம பொண்ணுக்கு எதுவும் எடுக்க தேவையில்லடா அப்படின்னு.
மாப்பிள்ளை வீட்டில் எடுப்பாங்கன்னா அப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கும்போது நான் தானே உங்களுக்கு எல்லாம் எடுத்து தரணும். ஆனால் என்னால் இப்போதைக்கு மெட்டி மட்டும் தாங்க எடுக்க முடிஞ்சது. தங்கச்சியோட கல்யாண செலவு அப்படி இப்படின்னு போயிடுச்சு. அதனால தான் இந்த மெட்டி மட்டும் உங்களுக்கு வாங்கினேன். எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு ஆசை தான். ஆனால் ஒரு நாள் வாங்கி கொடுப்பேங்க.
எனக்கு எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரியும். என்னை எல்லாமா இருந்து பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஏங்க இந்த மெட்டியை சாதாரணமாக பேசுகிறீங்க? இந்த மெட்டிக்கு நிறைய மதிப்பு இருக்குங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா இதை கையில் வச்சிருக்கிற இந்த செகண்டு. என்னவோ இப்போவே நான் உங்கள் பொண்டாட்டி ஆயிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
கூடிய சீக்கிரம் உங்களை என் கூட கூப்பிட்டு வருவாங்க. அது வரைக்கும் என்னோட ஞாபகமாக வச்சுக்கோங்க.
நான் ஒன்று சொன்னால் செய்வீங்களா?
ம் சொல்லுங்கள், கண்டிப்பாக செய்வேன்.
இந்த மெட்டியை என் காலில் போட்டு விடுறீங்களா?
ஏங்க என்ன சொல்கிறீங்க? மெட்டியை காலில் போட்டு விடணுமா? ஏங்க உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா? எனக்காக வெயிட் பண்ண மாட்டீங்களா?
உங்கள் மேலே மட்டும்தாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காம வேறு யாருக்காக காத்துட்ருக்க போகிறேன்? இருந்தாலும் எனக்கு என்னவோ நீங்கள் இப்போ போடணும்னு தோணுது.
இல்லைங்க, கல்யாணம் அப்படின்னு பண்ணும்போது அப்போ போடுறேனே.
ஏன் இப்போ நீங்கள் என்ன பொண்டாட்டியை நினைக்கலையா?
நினைக்கிறேங்க, இருந்தாலும்.
இருந்தாலும் நான் ப்ளீஸ் எனக்காக போடுவீங்களா மாட்டீங்களா?
சரி, காலை காட்டுங்க.
எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டாய் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன்.
என்னாச்சுமா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அப்புறம் இப்போ கார்மேக குழலி முத்துவோட பொண்டாட்டி ஆகிட்டாங்க, அப்படிதானே?
ம் ஆமாம்.
ஏற்கனவே இந்த கார்மேக குழலியை முத்து பொண்டாட்டியாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு மெட்டிலாம் போட்டவுடனே இன்னும் முழுசாக பொண்டாட்டி ஆகிட்டாலோன்னு தோணுது.
அப்போ முத்து இப்போவே மகாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போவாரா?
மகா வரானா கூப்பிட்டு போயிடுவாரு. கார்மேக குழலியா உன்னை பிடிச்சிருந்தாலும் மகான்றது தான் உன்னோட நிரந்தரம்னு எனக்கு நல்லாவே புரியுது. மகான் கூப்பிட்டு தான் உனக்கு பிடிக்குது, அதுவுமே எனக்கு தெரியுது. அதனால என் மகா கிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுங்க.
நீ வேற இப்படி நெஞ்சிலெல்லாம் சாஞ்சிட்டு இருக்கியா, என்னால் மூச்சே விட முடியல தெரியுமா? அப்படியே ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. அதனால கை போட்டுக்கிறேன்னா என்ன, கை போடலாமா கூடாதா?
நீங்கள் என் புருஷன் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன பொண்டாட்டின்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது கை போடுறதுல தப்பு இல்லை.
ஆமா, என்ன நானே கிட்ட வந்தா கூட என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போக சொல்லுவாங்க மேடம். இன்னைக்கு வந்து நெஞ்சிலெல்லாம் சாஞ்சிட்டு இருக்காங்க.
சாயணும் தோணுச்சு சாஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மகா, இந்த நிமிஷம் எப்படி இருக்கு தெரியுமா? என் லைஃப்ல இதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. எனக்குன்னு ஒருத்தி வருவா, என் மேலே இப்படி உசுரா பாசம் வச்சிருப்பா அப்படின்லாம் நான் யோசிச்சதே கிடையாது. என் தங்கச்சி இந்த ஊர் ஆச்சுங்க அப்படின்னு போயிட்டேன். மிஞ்சி போனால் என் டீ கடை தான் எனக்கு எல்லாமே.
ஆனால் அந்த டீ கடையை நான் வெறும் கடையை நினைக்கிறதில்ல. எனக்கு எல்லாமாவும் அந்த கடை தான் இருந்துச்சு. என்னோட கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையுமே அந்த கடை பார்த்துருக்கு. அந்த கடை மூலியமாக தான் நீயும் எனக்கு கிடச்சிருக்க. இல்லைனா கார்மேக குழலி இப்படி எனக்கு கிடச்சிருப்பாங்களா? அந்த கடையாக தேடி தந்த பொக்கிஷன் தான் நீ. அந்த கடையில் உட்காந்துருக்கும் போது தானே நான் ரேடியோ கேட்க ஆரம்பித்தேன். அது மூலியமாக தானே என் மகா இப்படி எனக்கு கிடச்சிருக்கா. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் எனக்கு நீ தான் எல்லாமேன்னு சொல்ல தோணுது. நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்ல தோணுது. நீ இருந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தோணுது. நான் சந்தோஷமா இருப்பேன்னு தோணுது. என்ன மகாவுக்கு முத்துவை பிடிச்சிருக்கா?
பிடிச்சதுனால தான் இப்படி சாஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் வேற சொல்லணுமா முத்துவை எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு?
ம், இன்னும் எப்படி வேணாலும் சொல்லலாம் முத்துவை பிடிச்சிருக்குன்னு.
ஓவர் தான் என்ன முத்து, இப்போல்லாம் வாய் அதிகமாயிடுச்சு. முத்து,
சொல்லுங்க madam.
I love you.
உன் ஆசைக்காக சொல்கிறேன், I love you D பொண்டாட்டி.
இந்த மெட்டியை பார்க்கும்போதெல்லாம் உங்கள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் எத்தனை ஜென்மம் வேணாலும் நீங்கள் போட்ட இந்த மெட்டியோட உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
அவ்வளோ நல்லா என் பொண்டாட்டியை நான் காக்க வைக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் தான், கண்டிப்பாக உன்னை கூப்பிட்டு வந்துடுவேன்.
ம்
ஆமாம், வீட்டுக்கு போகலையா?
ம் சமாளிச்சுக்கலாம். எனக்கு இப்போ போகவே தோணலை, இப்படியே இருக்கேன்னா.
சரி, இப்படியே இரு, போக வேணாம்.
எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன, நம் உடல் ரெண்டும் உயிரொன்றில் வாழ்ந்தால் என்ன.
இந்த மெட்டியோட உங்களுக்காக. ஏக்கா, எதுக்கு இப்போ நீ மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எங்க எல்லாரும் இங்கே அசம்பிள் பண்ணி வச்சிருக்கேன்? ஏடி, விஷயம் இருக்குன்னா விஷயம் இல்லாம நான் எதுக்காவது உங்களை அசம்பிள் பண்ணியிருக்கேனா? அதெல்லாம் சரிதான்க்கா, ஆனா எந்த விஷயத்துக்காக நீ அசம்பிள் பண்ணியிருக்கேன்னு தான் தெரியலையே. ஆல் ஆர் ஃபோக்கஸ் மீ. சொல்லுக்கா, எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம நல்லா சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவோம்னா. ஏடி, இந்த ஊர் உள்ள நம்மளுக்கு தெரியாம ஒன்றும் நடக்காதுன்னு பெருமை பீதிக்கிட்டு தெரியறண்டி. ஆனா நம்மளுக்கு தெரியாம எவ்வளவு விஷயம் நடக்குது தெரியுமா? நம்மளுக்கு தெரியாம நிறைய விஷயம் நடக்குதா? என்ன விஷயம்க்கா? அதானே நம்மளுக்கு தெரியாம அணுவும் அசையாதுல்ல. எடி பாண்டியம்மா, அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த தாசு பையன் ஒரு பிள்ளைய காதலிக்கிறானே, எவ்வளவு பெரிய விஷயம். ஊர் உலகத்துல எத்தனையோ காதலா நம்ம கண்டுபிடிச்சோண்டி. இந்த பையன் காதலிக்கிறதே பெரிய விஷயம்டி. அது எந்த புள்ள நம்ம கண்டுபிடிக்க வேணாமாடி? கண்டுபிடிக்கணும் தான்க்கா. என்ன பண்ணலாம்னு சொல்லு, பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். ஏக்கா, பிளான் எப்படி யோசிச்சு வச்சிருப்பியே, என்ன பிளானு? எல்லாரும் நல்லா காது கொடுத்து கேளுங்க என்ன. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம ரெட்டை குடுமி இருக்கல, ரெட்டை குடுமி அவ தானே அன்னைக்கு பூ வித்தா. அந்த பூவை தாசு பையன் வாங்கினதுனால தான் நம்மளுக்கு சந்தேகம் வந்துச்சு, அவன் யாரையோ காதலிக்கிறானோன்னு. அந்த சந்தேகத்தின் பேர்ல தான் இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட்ல இறங்கியிருக்கோம். ஆமாக்கா, அப்படிதானே சந்தேகப்பட்டோம். இப்போ அதை வச்சு என்ன பண்ணணுங்கிற?
இன்னைக்கும் ரெட்டை குடுமிக்கிட்ட நம்ம பூவை கொடுத்து விற்க சொல்லுவோம். அதுவும் தாசு பையன் எந்த ஏரியாவில் உக்காந்துருக்கானோ அந்த ஏரியாவில் போய் அவன் கண் பார்வையில பூவை விற்க சொல்லுவான். சரி, இன்னைக்கும் அந்த தாசு பையன் இவகிட்ட இருக்கிற பூவை வாங்கிட்டான் அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் டவுட் கிளியர் ஆயிடும். ஏக்கா வாங்குறதுனால மட்டும் எப்படிக்கா டவுட் கிளியர் ஆகும்? அவன் எந்த பிள்ளைய காதலிக்கிறான்றது தெரிஞ்சாதானே கிளியர் ஆகும். எட்டி கூறு கட்டவல, இதுக்கு தாண்டி நான் என்ன ஹெட்டா இருக்கேன், நீங்களா எனக்கு அசிஸ்டண்டா இருக்கீங்க. ம் ஏக்கா சொல்லு, நீ எப்பயும் ஐடியா சொல்லி நாங்க கேட்டு பழகிட்டோம். திடீர்னு எங்களை தனியா யோசிக்க சொன்னீங்கன்னா எப்படிக்கா யோசிக்க முடியும்? அதானே நீ சொல்லுக்கா, அது மாதிரி பிளான பண்ணிடுவோம். எடி எல்லாரும் காதுல வாங்கிக்கோங்க. இன்னைக்கு ரெட்டை குடுமி போய் தாசு பையன்கிட்ட பூவை விப்பா. தாசு பைய ஒரு வேளை வாங்கிட்டான் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டவுட் கிளியர் ஆயிடும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வாங்கின பூவை அவன் ஒன்றும் வச்சுக்கிட்டு அழகு பார்க்க போறது கிடையாது. ரொம்ப நேரமும் பூவை கையில வச்சிருக்க மாட்டான், பாடிடும். காதலிக்கிற மாதிரி இருந்தா வீட்டுக்கும் பூவை எடுத்துட்டு போக முடியாது, ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஆப்ஷனும் கிடையாது. அதனால அவன் பூ வாங்கின உடனே அவன் எந்த பிள்ளைய காதலிக்கிறானோ அந்த பிள்ளைய தான் தேடி போவான். Exactly exactly. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தாசு பயலுக்கு தெரியாம தாசு பயலை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனோம் அப்படின்னா அவன் போய் எந்த பிள்ளைய பாக்குறானோ நம்ம ஈஸியா அப்படியே கச்சிதமா பிடிச்சிடலாம்ல. ஓஹோ ஓஹோ. எக்கா மாஸ்டர் பிளான் தெரியுமா? ஈஸியா பிடிச்சிடலாம்க்கா. எடி ரெட்டை குடுமி பூவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா? எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா, அங்க வச்சிருக்க மரத்தடியில. எடி அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுப்பான்னு தானே ஆசைப்பட்டு விற்க வந்திருக்க. ஏக்கா நீங்க ஏதோ கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த கண்டுபிடிப்புல எனக்கு ஒரு லாபம் கிடைச்சிட்டு போட்டுமே. அந்த பையன் தான் எத்தனை முழம் பூ கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு வாங்க ரெடியா இருக்கானே. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னக்கா கவலை? எடி ஆனா இதுலயும் உனக்கு ஒரு ப்ராஃபிட் பத்தியா? என்னடி பிளான் சூப்பரா? ஏக்கா சூப்பர் பிளானுக்கா. இதை மட்டும் இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், கையும் களவுமா பிடிச்சிடலாம். எடி எல்லாரும் காதலையும் நம்ம கண்டுபிடிச்சண்டி, வில்லன்றதை கரெக்டா ப்ரூவ் பண்ணிட்டான் பத்தியா? காதலை எவ்வளவு சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றான்னு. ஏக்கா ஆனா அது எந்த புள்ள நானும் ஆர்வமா தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த பையனை நம்பி இந்த பையன் கோணத்துக்கு அந்த புள்ள எப்படி ஓகே சொல்லிச்சு, எப்படி இந்த அளவு டெவலப் ஆயிருக்குன்றத பாக்குறதுக்கு ஈகர்லி வெயிட்டிங்க்கா. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான். அந்த கதை தான் இன்னைக்கு. நம்ம கண்ணுல இருந்து தப்பிக்க முடியுமா என்ன? நம்ம இன்னைக்கு கண்டு பிடிக்கிறோம். டெபினெட்லி டெபினெட்லிக்கா.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய்சிலிருக்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டது.
என்ன மாமா எங்கேயோ கிளம்பி உட்காந்தீங்க, போலையா?
ம் போகலாம் தான் கிளம்பினேன். ஆனால் பொண்டாட்டி இருக்கிறத பார்த்தா போகலாமா இல்லை வீட்டிலேயே இருக்கலாமா அப்படின்னு யோசனையில் இருக்கேன்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? திரும்பி ஆரம்பிச்சிட்டிங்களா? நீங்கள் எங்கேயோ கிளம்பிருக்கீங்க. போனால் போங்க, போகாட்டி போங்க. எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகிறேன்னா.
ஏண்டி இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாடி?
எனக்கு ஒன்றும் ஓவரா தெரியல, உங்களுக்கு தான் ஓவரா தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போலாம் உங்கள் தொல்லை தாங்க முடியலண்ணா.
சரி சரி கோவப்படாத. இப்போதைக்கு என்னுடைய லீலையை எதுவும் ஆரம்பிக்க மாட்டேன். அதனால நீ தைரியமா அஞ்சு நிமிஷம் மாமா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கலாம். நான் டிப் டப்பா கிளம்பி உட்காந்துருக்கிறத பார்த்தாலே தெரியலையா, கண்டிப்பா வெளியில போயிடுவேன்.
ஏன் மாமா இப்போ பரத் மாமா வரேன்னு சொல்லிச்சே, வரலையா?
தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன் கிளம்பிருன்னு சொன்னான். ஆனா ஆளை காணமே. இன்னும் பத்திரிக்கை வைக்க வேண்டியது பேலன்ஸ் இருக்கான். கல்யாணம் வேற நெருங்கிடுச்சுல, இன்னொரு நாலஞ்சு நாள் தான் இருக்கு. அதனால பத்திரிக்கை வைக்க போலான்டான்னா.
ஆமாம் மாமா, கல்யாணம் வேற நெருங்கிடுச்சுல்ல, தேனை வேற போய் பார்க்கவே இல்லை, தேனை போய் பார்க்கணும்.
என் கல்யாணம் முடிஞ்சா அப்படி இப்படின்னே ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். திரும்ப இவன் கல்யாணத்தாலும் திரும்பி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இருக்கேன். அதுல வேற நாலு நாள் லீவ் சொல்லியிருக்கேன். சரி மச்சான் ஒர்க் இருந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டான். ஏதோ எம்டி நம்ம ஃப்ரெண்டா இருக்கிறதுனால போழ போடிக்கிட்டு இருக்கு.
ஏன் மாமா தனியாக உங்களுக்கு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு தானே ஆசை, ஏன் இன்னும் அதுக்கான ஸ்டெப் எடுக்காம இருக்கீங்க?
எடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் அவன் பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். எனக்கு அது சரின்னு தான் படுது. ஏன்னா அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ப்ராப்ளம் எதுவும் வராது. அவனுக்கு ஆப்போசிட்டாக ஒரே ஃபீல்டில் நானும், எனக்கு ஆப்போசிட்டாக அவனும் நிற்கிறத விட சேர்ந்து ஒன்றா நின்னா இன்னும் பலம் தானே.
ம் அதுவும் கரெக்டு தான். எங்கே அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி வாங்கிட்டு போனாரு.
ஸ்டார்ட் பண்ணிட்டான். போர் போட்டிருக்காங்க போல. ஸோ அதுக்கப்புறம் அஸ்திவாரம்லாம் போட்டு ஓரளவு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அப்படியா? சரி சரி மாமா.
ஆனால் அவனும் ஏதோ ஒரு கிறுக்கு பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். இவ்வளோ நாள்லாம் ஒரு ஊரில் இருக்கவும் மாட்டான், இருந்து எந்த வேலையும் பக்கத்தில் பார்க்கவும் மாட்டான். வீடு கட்டுறாங்க அப்படின்றதுனால இருக்கான்னு நானும் நினச்சேன். ஆனால் அவன் போக்கில் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தோணுது.
என்ன மாமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கு?
ஏய் அப்படிலாம் இல்லை, சந்தேகப்படாத. நீ இப்போ தானே சொன்னேன் மாமா டிப் டப்பாக கிளம்பிட்டேன், வெளியில தான் போகிறேன்.
சரி, அவர் போக்கில் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு சொல்கிறீங்க?
ஆக்சுவலி சாரு என்னதான் ஒர்க் இருந்தாலும் நைட்டு வீட்டுக்கு போயிடுவார். என் கூட ஆஃபீஸில் கூட இருடானா கூட இருக்க மாட்டான். சில டைம் நான் ஆஃபீஸ்லேயே ஸ்டே கூட பண்ணியிருக்கேன், உனக்கு தான் தெரியும்ல.
ஆமாம்,
அப்போ கூட இருடானா கேட்க மாட்டான், வீட்டுக்கு போகிறேன்னு போயிடுவான். ஆனால் இப்போல்லாம் என்னன்னு தெரியல, இதே ஊரில் ஸ்டே பண்ணி வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
ஒருவேளை சொந்த வீடு கட்டுறதுனால ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல மாமா, இருந்த நம்மளே எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இருக்காரா என்னவோ, உடனே சந்தேகப்படுறீங்க.
நான் சந்தேகப்படலாமா? நான் சந்தேகப்படல. நான் தான் கிராமத்து பொண்ணு, அப்படி இருக்கிற பொண்ணு இப்படி இருக்கிற பொண்ணு வேணான்னு சொன்னேன். அவன் நல்லா பக்கா கிராமத்து பொண்ணா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலைக்கும் எனக்கு என்னவோ ஏதோ ஒரு பிள்ளைகிட்ட சிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படியா சொல்றீங்க?
ம் அப்படிதான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏண்டி தங்க மீனாட்சி, மாமா போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன், நீ சீக்கிரமா வந்துருவியா?
நீங்கள் சீக்கிரமாக வந்தாலும் ஈவினிங் நான் தேனை பார்க்க போயிடுவேன். அதனால எனக்கு இந்த ஒரு வாரம் கல்யாண வேலை அப்படி இப்படின்னு வேலை இருக்குன்னு, மாமா கல்யாணம், ஃப்ரெண்டு கல்யாணம், ரெண்டு பேருக்கும் கல்யாணன்ற பட்சத்தில் எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு மாமா. அதனால ஒன் வீக் லீவுன்னா நான்.
அடி பாவி, எது எதுக்கெல்லாம் லீவ் எடுக்கிறதுன்னு ஒண்ணு இல்லையாடி?
வாங்க மாமா, என்ன சோகமா இருக்கீங்க? புது மாப்பிள்ளை நல்லா பிரிஸ்கா இருக்க வேணாமா?
ஆமா, அப்படியே நல்லா பிரிஸ்கா இருக்காங்கன்னு பிரிஸ்கா இருக்கதான் அப்படியே விட்டுறீங்களா? என்னடா இவ்வளவு சலிச்சுக்கிட்டு பேசுறேன்? ஏன் மச்சான், அவன் அவன் வெளியூர்ல பொண்ணு வச்சிருந்தாலே பத்து வாட்டி போய் பார்த்துட்டு வரான்டா. அவுட்டிங்கு டேட்டிங்கு அப்படி இப்படின்னு போறானுங்கடா. ஒரே ஊர்ல, அதுவும் பக்கத்து தெருவுல பொண்ணை வச்சுக்கிட்டு என்னால பார்க்க கூட முடியல தெரியுமாடா.
ஐயோ பாவம்.
ஏன் மாமா தேன் என்ன இன்னுமா உங்களை பார்க்க வர மாட்டேன்னு பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா?
அவதான் மீனாட்சி ஓவரா பண்றா தெரியுமா? கேட்டா எங்க அப்பத்தா இருக்குங்கிறா, எங்க அண்ணன் இருக்கான்றா. ஆனா அவங்க அண்ணனே தைரியமா லவ் பண்ணிட்டு தெரியறான் தெரியுமா?
ஏன் மாமா முத்தண்ணனுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா என்ன?
டேய் உண்மையிலே நம்ம டீ கடை முத்துவாடா டெவலப் ஆயிட்டாரா என்ன? நல்ல டெவலப் பண்ணு மீனாட்சி, ராத்திரியும் பகலுமா லவ் பண்றான். எனக்கு என்னவோ என் கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் கல்யாணம் பண்ணிடுவான்னு தோணுது. ஏன் மச்சான் இன்னைக்கு பத்திரிக்கை வைக்கலாம் போகணும்னா அப்படியே வாழ்க்கை ஒரு சிக்னல் கொடுக்கலாம்ல, அந்த ஸ்ட்ரீட் வழியா போகலாம், அப்படியே எதிர்ச்சியா பேசணும்னு பேசலாம். யாரு அவ தானே? எதிர்ச்சியா நின்னா கூட பாத்துடலாம் மச்சான். நான் அந்த தெரு வழியா தான் வரேன்னு சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கோயேன், அப்பதான் கதவை இழுத்து சாத்திக்கிட்டு உள்ள இருக்காடா. சரி விடு பாத்துக்கலாம், கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தானே இருக்கு, அதுக்கப்புறம் உன் கூடவே தானே இருக்க போறாங்க. இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இருக்கிறது வேற, கல்யாணத்துக்கு முன்னாடியே லவ் பண்ண பொண்ணு கூட பேசுறது, டைம் ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் வேற இல்லடா. அந்த ஃபீலிங்ஸை இவ்வளவு நாள் நானே கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன், அவ படிப்புக்காகவும் அவன் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காகவும். இப்போ எல்லாரும் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சமாச்சும் லவ் பண்ணணும்னு தோணும்லடா. கல்யாணம் பண்ணிட்டு என் கூட இருக்க போறான்ற லாஜிக்லாம் கரெக்ட் தான். பட் எனக்கு இப்போ ஆசை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் கோஆபரேட் பண்ணணும்லடா. ஏன் மீனாட்சி உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஏதாவது கருணை அடிப்படையில பண்ணலாம்ல?
மாமா இவ்வளோ புலம்புறது இப்பதானே தெரியுது. இன்னைக்கு நான் போவேன், என்னன்னு கேட்கறேன்னா மாமா.
கேளு, நீயாவது எனக்காக போய் சப்போர்ட் பண்ணு.
பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஆமா நம்ம ஆச்சிங்கெல்லாம் நினைச்சா உன்னை சூப்பரா சேர்த்து வச்சிருவாங்களே, அவங்க ஹெல்ப் கேட்கலையா என்ன?
அவங்க தானே என் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சான், என்னை சேர்த்து வச்சிட்டாங்களாம், எனக்கு கல்யாணம் நடக்க போதான், அதனால அடுத்தது யாருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாம இருக்காங்களோ அவங்க ப்ராஜெக்ட் தான் எங்களால கையில் எடுக்க முடியும்னு பெரிய சிவில் இன்ஜினியர் ரேஞ்சுக்கு பேசுதுங்க தெரியுமா?
அட பாவீங்களா மாமா, இதே வேலையை தான் தெரியுதுங்கன்னா நம்ம ஆச்சுங்களா?
சின்ன மாப்பிள்ள, ஆ பெரிய மாப்பிள்ள, ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றீங்க? நீங்க ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கிறத நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். குறுக்க வந்து பேச வேணாம் தான் நினைச்சு ஓரமா நின்னேன். ஆனா நீங்க பேசி முடிக்கிற மாதிரி தெரியல, அதான் கையோட கேட்டுட்டு போகணும்னு வந்தேன். அ, பாதாம் பால் குடிக்கிறீங்களா? ஆ பிஸ்தா பால் குடிக்கிறீங்களா?
அத்தை உங்க பொண்ணு ஒரு வாரம் லீவு கேட்டிருக்கா, அதனால பாதாம் பால் பிஸ்தா பால் எதுவும் வேணாம், ப்ரூ காஃபி மட்டும் போதும்.
எதுக்கா மாப்பிள்ள, எதுக்கு ஒரு வாரம் லீவ் சொல்லியிருக்கான்?
ஃப்ரெண்டு கல்யாணத்தை என்ஜாய் பண்ண போறாங்களா அத்தை, என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், அதனால பாதாம் பால் பிஸ்தா பால் கொடுத்து ஒரு யூஸும் இல்ல அத்தை.
அட நம்ம சின்ன மாப்பிள்ள கல்யாணத்துக்காகவா ஒரு வாரம் லீவு? ஏன் சின்ன மாப்பிள்ள உங்க கல்யாணத்துக்கு தான் எல்லாரும் லீவு கேக்குறாங்களாம், அதனால நீங்களாச்சும் உடம்ப தேத்துறீங்களா? பாதாம் பால் உங்களுக்கு ஒண்ணு எடுத்துட்டு வரட்டுமா?
ஏன் அத்தை நீங்க வேற வயிற்றுல கலப்புறீங்க? கல்யாணத்துக்கு அப்புறமும் பாதாம் பால் பிஸ்தா பாலுக்கு வேலை இருக்காது போல, கல்யாணத்துக்கு முன்னாடியும் பாதாம் பால் பிஸ்தா பாலுக்கு வேலை இருக்காது போல. ஏன்னா என்ன கட்டிக்க போறவ இப்பவே அண்ணன் அப்பதான் புலம்பிக்கிட்டு இருக்கா. கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் அவங்க கூட தான் இருந்தேன், இப்போ உங்க கூட வந்து இருக்க பிடிக்கல, நான் திரும்பவும் அங்கேயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட்டின தாலியோட அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாளோன்னு நானே கடுப்புல இருக்கேன் அத்தை.
ஐயா மாப்பிள்ள, எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான். கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீடு அம்மா வீடுன்னும், கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் வீடு புருஷன் வீடுன்னும், இதெல்லாம் மாறிடும் மாப்பிள்ள. அதுக்காகலாம் உடம்ப தேத்தாம இருக்காதீங்க. அத்தை சொல்றதை கேளுங்க மாப்பிள்ள. ஒரு தூக்கு வழியில பாதாம் பாலும் பிஸ்தா பாலும் எடுத்துட்டு வரட்டுமா? எங்கேயோ வெளியே கிளம்பிட்டீங்க போல. போற இடத்துல நிக்கிற இடத்துல எல்லாம் ஒரு ஒரு டம்ளர் தூக்கு வழியில இருந்து மொண்டு மொண்டு குடிச்சுக்குங்க.
ஏன் எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்ல அத்தை அவ மேல. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவளை பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை பாத்துக்குங்க.
ஐயோ பாவம், என்ன பண்றது? மாப்பிள்ளைக்கு ஏதாவது ஐடியா கொடுக்கலான்னு பார்த்தா மண்டைக்குள்ள ஒன்றும் ஓட மாட்டுதே.
அத்தை ரொம்ப ஓட விடாதீங்க, குழம்பிட போறீங்க. வழக்கம் போல நீங்க போய் சமையல செய்யுங்க. உங்க மாமியார் வர டைம் வேற ஆயிடுச்சு.
அட ஆமால்ல, எங்க மாமியார் வேலை கவர்மெண்ட் வேலைக்கு போனாங்க, வர நேரம் ஆயிடுச்சே, அதனால நீ சீக்கிரமா சமைச்சு வைன்னு சொன்னாங்க. நான் போய் சமைக்கிறேன் மாப்பிள்ள. நல்ல வேலை ஞாபகம் படுத்துனீங்க, இல்லைன்னா என் மாமியார் வந்து கத்து கத்துன்னு கத்தும். இதெல்லாம் தேவையா? நான் போய் சமைக்கிறேன்னு. அப்ப உங்க யாருக்கும் பாதாம் பால் பிஸ்தா பால் வேணாம் அப்படிதானே?
ஐயோ வேணாத்த, நீங்க போங்க.
வயசு பிள்ளைங்களா இருந்துகிட்டு இப்பவே புலம்புதுங்களே. அந்த காலத்துலலாம் எங்க வீட்டுக்காரு என்ன பொண்ணுன்னு முடிவு பண்ண உடனே எங்க தெருவுல அந்த சைக்கிளில் மஞ்சள் கலர் சொக்காவை போட்டுக்கிட்டு அப்படி இப்படி எம்ஜிஆர் கணக்கால ஓட்டிக்கிட்டு தெரிஞ்சாரு. அவரை பார்க்கறதுக்காகவே நான் கலர் கலர் புடவை கட்டிக்கிட்டு அப்படி இப்படியும் குடத்தை தூக்கிட்டு நடந்தேன். அதெல்லாம் ஒரு காலம். இந்த பிள்ளைங்களுக்கு எங்க அருமை தெரியுது? தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். ஐயோ எனக்கு வேற எங்க வீட்டுக்கார் ஞாபகம் வந்துருச்சே. அப்பெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் காடும் கரையெல்லாம் சுத்திட்டு கிடந்தோம். இந்த பிள்ளைங்க என்ன இப்படி இருக்கு? ஏங்க என்னங்க? ஐயோ எனக்கு என்ன எங்க வீட்டுக்கார பார்க்கணும்னு தோணுதே. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? வயல்ல தான் இருப்பாரு.
அடா பாவி, சும்மா கிடந்த அத்தையை சொரிஞ்சு விட்டுட்டியடா. அத்தை மாமாவை தேடி போறாங்க. மொத்த பேரும் இன்னைக்கு பட்னி தான்டா. போட்டும் போ, அவங்களாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும். நம்ம தாண்டா ஒழுங்கா லவ் பண்ண தெரியாம இருக்கோம். அந்த காலத்துல உங்க அப்பாவாகட்டும் எங்க அப்பாவாகட்டும் இதோ மாமாவாகட்டும் எல்லாரும் சூப்பரா லவ் பண்ணிருக்காங்கன்னு அதை சொல்லு. நம்மளுக்குலாம் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, திறமையும் கிடையாது.
சரி மாமா, ரெண்டு பேரும் கிளம்புங்க. அப்பதான் பத்திரிக்கை வச்சு முடிச்சுட்டு ஈவினிங் சீக்கிரமா வரலாம்.
சரி மீனாட்சி, எங்க நீ வேலை கிளம்பிட்டியா?
ம் ஆமாம் மாமா.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ முடிஞ்சிருச்சு.
என்னடா திடீர்னு பேச வந்துட்டோன்னு பாக்குறீங்களா? இந்த சேனல்ல ஒரு ஒரு மாசமா வீடியோ போடல. எல்லாரும் செம்ம கடுப்பா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
இதுக்கப்புறம் ரெகுலராக போடுறேன், ஆனால் டைமிங் மட்டும் கம்மியாக போடுறேன். எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன். பட் ஆஃப் அன் ஹவர் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், நம்மளுக்கு மூணு சேனல் இருக்குது. ஸோ காணல் நீர், உன்னை தேடி, நினைவுகள். நினைவுகளும் உன்னை தேடியும் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக காணல் நீரை டீலில் விட்டுட்டீங்களே அப்படின்னு நிறைய டைம் நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டீங்க. அதுக்காக தான் இப்போ நான் திரும்பி காணல் நீரை கம்பேக் எடுத்திருக்கேன்.
இதுக்கப்புறம் காணல் நீர் வீடியோ வரும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும், சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ கண்டிப்பாக கிரியேட் பண்ணி போட்டுறேன்.
எல்லாருக்குமே இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் கண்டினியூ பண்ணுறேன். அதனால கொஞ்ச நாளைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமிங் போடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு என்னோட சேனல் நேம் தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண சேனல் பார்த்தீங்க அப்படின்னா அச்சுக்குட்டிமா சேனல். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது தான் லித்துக்குட்டிமா. ஸோ தேர்ட் சேனல் வந்து லவ்லி கப்புள்ஸ் ட்வின் கிராஃப்ட் அப்படின்னு இருக்கும். நிறைய பேர் லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. லிங்க் நான் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு சேனலோட லிங்க் இன்னொரு சேனலில் வந்து நான் கொடுக்கக்கூடாது, அதனால தான் கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறமும் என்னோட சேனல் எது அப்படின்னு தெரியல அப்படின்னா சொல்லுங்கள். நான் வேணா வீடியோ ஷேர் பண்ணுறேன், அது மூலயமா பார்த்துக்கோங்க.
அப்புறம் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்மே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்கள் கமெண்ட்லாம் பார்க்கும்போது வீடியோ எடுக்கணும்னு தான் நினைப்பேன். பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து தடுத்துருது.
இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ போட பார்க்குறேங்க. வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே தான். பட் போகிற வியூஸ்க்கும் உங்களோட சப்ஸ்கிரைப்க்கும் சம்மந்தமே இல்லைங்க. ஸோ எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் ஆகட்டும், ஒரு கமெண்ட் ஆகட்டும், ஒரு லைக் ஆகட்டும், எங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ஓகேங்க, ஒரு மாதம் வீடியோ போடாததுக்காக மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் வீடியோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக போடுறேன். டைமிங் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடுறேன். என்னால் முடியிற அன்றைக்கி டைமிங் அதிகமாக போடுறேன். பிக் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks.
ஓகேங்க, பாய். எல்லாரும் இண்டிவிஜுவலாக வந்து கேட்டிருந்தீங்க உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்னால் எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக கமெண்ட் பண்ண முடியல, சாரி. பொதுவாக இப்போ எல்லாருக்காகவும் சேர்த்து சொல்லிடுறேன், நான் நல்லா இருக்கேன். இப்போ எனக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகேங்க, பாய்.